உழைப்பு ஒருபோதும் வீணாக போவதில்லை. இன்று நீ அடைந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன் இலக்கிற்கான பாலங்கள். இலக்கு தெளிவாகிவிட்டால் போகின்ற பாதை குறித்து எந்த கவலையும் வேண்டாம். பயணத்தை தொடங்கு. உங்களை பற்றி அறிய தொடங்குங்கள். அடுத்தவர்களை பற்றி அறிய வேண்டிய அவசியமில்லை. உங்களை பற்றி நீங்களே அறிய வேண்டுமா? நிறைய எழுதுங்கள். உனது உழைப்பை பொறுத்துதான் உனக்கான வெற்றியும் காத்திருக்கும். தோல்விதான் உங்களுக்கு தோள் கொடுக்கும். தெளிவான இலக்கிற்கு மிக தெளிவான திட்டங்கள் தேவை. முதலில் நீ உன்னை நம்பு. புன்னகை புண்பட்ட மனதையும் பூவாக்கும். நீங்கள் சந்திக்கும் தோல்விகள் அனைத்தும் தற்காலிகமானவையே. முனைந்தால் எதுவும் முடியும். உனது நெடும்பயணத்தின் உண்மையான துணைவன் உனது அறிவே. சிகரம் தொட சிறிதாய் தொடங்கு. தொடங்கும் முன் திட்டமிடு. அது உனது பாதைகளை தெளிவாய் காட்டும். எதிர்மறை எண்ணங்கள் இலகுவானதையும் கடினமாக்கும். நேர்மறை சிந்தனை கடினத்தையும் இலகுவாக்கும். எதிலும் இறங்குவதற்கு முன்னால் அது குறித்து அறிவை வளர்த்துக்கொள். பிறரின் தேவையை பூர்த்தி செய்ய முயற்சி செய். அதில் கிடைக்கும் ஆனந்தம் அலாதியானது. ஒரே நாளில் ஒன்றும் நடக்காது. சீரான வளர்ச்சியே சீர்பெறும். எந்த நிலையிலும் நிதானத்தை மட்டும் இழந்து விடாதே. நீ நேர்மறையானவனா? உனக்கான பாதையில் எந்த கவலையும் இல்லாமல் போ. போராட்டமின்றி சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் பெற்றதாக வரலாறும் இல்லை. சிறிதானாலும் தொடர்ந்து செய், அதுவே சிறந்தது. எதற்கும் ஆசைப்படலாம், அதில் ஒன்றும் தவறில்லையே. முயற்சி என்ற நண்பன் இருந்தால் வேறு எவனும் தேவையில்லை. முயன்று கொண்டே இரு இறுதி வரை. எதில் தொடங்குவது என்று தெரியலையா? எதிலாவது தொடங்குங்கள். உன் உருவத்தை அழகுபடுத்துவதை விட உன் உள்ளத்தை அழகுபடுத்து.